தென் மாவட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை காக்க மூடப்பட்டுள்ள தாது மணல் ஆலைகளை உடனடியாக திறக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கன்னியாகுமரி மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய குளச்சல் சட்டமன்ற உறுப்பினர் பிரின்ஸ் மற்றும் கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ் ஆகியோர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் படித்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வேலை இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. எப்படியாவது வேறு உழைக்கணும்னு காத்திருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ஆனால் தென் மாவட்டத்தில் பல பகுதிகள், ராதாபுரம் போன்ற பகுதிகளில் கூட கடல், அதாவது மண், தாது மண் எடுக்கக்கூடிய ஆலைகள் இருந்தது. இப்போ இந்த ஆலைகள்லாம் பல வருடங்களாக வே மூடப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதால பல தொழிலாளர்கள் வேலை இல்லாத சூழ்நிலை இருக்கிறார்கள். எங்களுடைய மாவட்டத்தை சார்ந்தவர்கள், என் தொகுதியை சார்ந்தவர்கள் பலர் என்னிடம் பல தன்னுடைய வருத்தங்களை தெரிவித்திருக்கிறார்கள். வேலை இல்லாமல் கஷ்டப்படுறோம், இப்படின்னா எல்லா கம்பெனிகளும் இப்படி மூடிட்டு இருந்தா நாளைக்கு என்ன நிலைமை அப்படின்னு வேதனைப்படக்கூடிய மக்களை நான் பார்க்கிறேன். நிச்சயமாக அந்த இது சம்மந்தமாக போராட்டங்கள் கூட நேற்றைக்கு கூட பல பகுதிகளில் போராட்டம் நடந்தது, கடை அடைப்பு நடந்திருக்கிறது. நிச்சயமாக இதை உடனடியாக திறக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா தொழிலாளர்கள் வேலையில் கஷ்டப்படுறாங்க.
கடற்கரையில் இருக்கின்ற பீச் மினரல் கம்பெனிகளில் வேலை பார்த்து கொண்டிரு வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற கிள்ளியூர் தொகுதியை சார்ந்த கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கு மேற்பட்ட இளைஞர்கள் தங்களுடைய வேலைவாய்ப்பை இழந்து வாழ்வாதாரத்தை இழந்த நிலையில் உள்ளனர். ஏற்கனவே இதற்காக பல்வேறு போராட்டங்களை நடைபெற்ற பிறகும் இன்றைக்கும் முழுமையாக தாங்கள் வேலை இல்லாமல் இருக்கின்ற காரணத்தால் எங்களுடைய தொகுதியை சார்ந்தவர்கள், தொகுதியை சார்ந்த குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து வருகின்றனர். ஆகவே உடனடியாக பீச் மினரல் சாலைகளை, தொழிற்சாலைகளை உடனடியாக திறக்க வேண்டும். திறந்தால் திறந்தாலே திறந்தால் மட்டுமே மக்களுடைய வாழ்வாதாரத்தில் ஒளியேற்ற முடியும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.